ஒட்டன்சித்தர் சமாதி, அதே மாதிரி பாம்பாட்டி சித்தருடைய தவம் இருந்த இடம். இந்த மாதிரி பல அதிசயத்தை அபூர்வத்தை கொண்ட ஒரு மர்மமான தமிழ்நாட்டில் இருக்கிற மலை வெள்ளையங்கிரி. இந்த மலையோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் 12 மாதத்தில் 3 மாதம் தேவர்களாலும், 3 மாதம் மனிதர்களாலையும், 3 மாதம் இயற்கையாலையும், 3 மாதம் விலங்குகளாலையும் வணங்கப்படக்கூடிய ஒரு சுயம்பு லிங்கம் தான் மேலே நம்ம பார்க்குற வெள்ளையங்கிரி. இதில் வெள்ளையங்கிரி ஆண்டவர் அந்த ஒரு சுவாமிகள் ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த மலையில் பல காலம் இந்த ஒரு அனிமல்ஸ், இந்த ஒரு விலங்குங்க மத்தியில் வந்து தவம் இருந்து சாப்பாடு சாப்பிடும்போது வந்து உப்பே இல்லாமல் ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அந்த மாதிரி கடின தவத்தால் சிவனுடைய பக்தியில் முக்தி அடைஞ்ச ஒரு அற்புத மகான். இந்த மாதிரி பல பேர் பாம்பாட்டி சித்தர், ஒட்டன்சித்தர் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். எல்லாரும் வந்து பார்த்த ஒரு அற்புதமான மலை. நம்ம பிறவி எடுத்துருக்கணும். இந்த பிறவியில் ஒரு வாட்டியாச்சும் வந்து கடினமாக தான் இருக்கும் மலை பாதை. ஆனாலும் வந்து ஒரு வாட்டி நம்ம இந்த மலையில் ஏறி இறங்கிட்டோம்னா உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரமும் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குன்றது ஒரு நம்பிக்கை. கரெக்டாக இப்போ நீங்கள் பார்க்குறது 5வது மலை. இந்த மலையை தாண்டி 6வது கீழே வந்து ஒரு ஆண்டி சுனைன்னு சொல்லிட்டு ஒரு குளம் மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல குளிச்சுட்டு தான் 7வது மலை ஏறுற மாதிரி இருக்கும். 7வது மலை தான் நீங்கள் பார்க்குற அந்த ஒரு சின்ன கல் மாதிரி பின்னாடி இருக்கு பாருங்கள், அதுதான் வந்து சுயம்பா தோணுன சிவன் இருக்கிற ஏரியா. ஒரு வழியாக நம்ம அந்த குளத்துல குளிச்சுட்டு மேலே ஏறும்போது இதுதான் அந்த 7வது மலை. எப்படி இருக்கு பாருங்கள். இது ஏன் கஷ்டன்றாங்கன்னா, அது வந்து செங்குத்தாக இருக்கும். அதில் ஏறும்போதே வந்து நம்மளுக்கே தெரியாமல் வந்து மூச்சு வாங்கலாம், எது வேணாலும் இது வாங்கலாம். ஆனால் ஒன்ஸ் இதெல்லாம் தாண்டி நம்ம மேலே வந்துட்டோம்னா இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக, எவ்வளோ பேர் வந்து வேண்டுதலாவோ இல்லை இந்த இடத்துக்கு ஒரு அழகு கூட்டுற வகையில் இவ்வளோ சூலத்தை வச்சு இதை பார்க்கும்போதே ஒரு கூஸ் பம்பு தான். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சுவாமிகள் வந்து தினமும் பழம் எல்லாமே இது பண்ணுறாங்க. சப்போஸ் நீங்கள் வெள்ளையங்கிரிக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த சுவாமியார் வந்து இப்போ காசை வாங்க மாட்டேங்கிறார், அதுவே பழம் அந்த மாதிரி கொடுத்தா வாங்கிக்கிறார்.